உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கியுள்ளதற்கு வரவேற்புரை ரமேஷ் அவரை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணன் பி. செந்தில் பாலாஜி அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் மா. சின்னசாமி அண்ணன் அவர்களே மற்றும் நகர கழக செயலாளர், வடக்கு நகர கழக செயலாளர் கணேசன் அண்ணன் அவர்களே, மத்திய மேற்கு நகர கழகத்தின் செயலாளர் அண்ணன் க. அன்பரசன் அவர்களே, LNS Rajendran அவர்களே, ஆர். ஜோதிபாசுமாவன் அவர்களே மற்றும் வருகையுள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன்.
மத்திய மேற்கு நகர் கழகத்தினுடைய பொறுப்பாளர் பாசத்துக்குரிய அன்பரசு அவர்களை சிறப்புரையாற்றுமாறு.
சிறப்பு உறுப்பினர் அடையாள அட்டை சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். இக்கூட்டத்திற்கு கழக விவசாய அணி செயலாளரும் மாநில விவசாய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் சின்னசாமி அண்ணன் அவர்களும் மற்றும் அண்ணன் LNS Rajendran அவர்களும் ஜோதிபாஸ் அண்ணன் அவர்களும் அண்ணன் அரவிந்த் அவர்களும் அண்ணன் நாகராஜன் அவர்களும் அண்ணன் சஞ்சீவின் அவர்களும் கனகராஜன் அவர்களும் கோதூர் சரவணன் அண்ணன் அவர்களும் செல்லையன் அண்ணன் அவர்களும் சாமிநாதன் அவர்களும் அனைத்து சார்பு அணி நிர்வாகிகள் அனைவரும் வருவதை அன்போடு வரவேற்று இக்கூட்டத்திற்கு உறுப்பினர் அட்டை 2 நாட்களில் செய்து முடித்த மொத்தம் இந்த ஒன்றாவது வார்டில் பாகம் எண் 105 மொத்தம் 910 வாக்குகள் இருக்கிறது. 910 வாக்குகள் சுமார் 100 உறுப்பினர்கள் பழைய உறுப்பினர்களும் புதிய உறுப்பினராக 282 பேர்த்தை 2 நாட்கள் செய்து நம்ம நாவல் ரமேஷ், சகோதரர் நாவல் ரமேஷ் அவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த குமரேசன், குமாரசாமி, சபரிநாதன், தரணிதரன், நித்திஷ் அவர்களுக்கும் 2 நாட்களில் மிகவும் சிறப்பாக 282 பேர்த்த வந்து ரொம்ப கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் 2 நாளில் ரெடி பண்ணி அதை தயார் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுவும் காலையிலேருந்து நேற்றுலேருந்து தூங்கவே இல்லை. அந்தந்த பணிகளை சேர்ந்து ஆன்லைனில் பிரிண்ட்டு போட்டு அதை லேமினேஷன் பண்ணியுமே அதை வந்து 2 நாளாக தூங்காமல் இதை பண்ணி இதை நம்ம மத்திய மேற்கு கழகத்திற்கு சிறப்பு சேர்த்திருக்காங்க. மன்னிக்கணும், அந்த வடக்கு நகர கழக செயலர் கணேசன் அவர்களை பேரை சொல்லாமல் இருக்கேன். அதனால் அவரையும் அன்புடன் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பாக செய்வோம் என்ற உணர்வோடு கண்துஞ்சாமல் உழைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற சகோதரர் நாவல் ரமேஷ், அன்பிற்குரிய மாப்பிள்ளை கோதூர் சரவணன், அண்ணன் குமரேசண்ணன், குமாரசாமி அண்ணன் செல்லையண்ணன், சபரிநாதன், பந்தல் ரவி, மணிகண்டன். சட்டமன்றத்தினுடைய பொது தேர்தல். இந்த தேர்தலில் இரண்டு வகையில் நம்ம சிந்திக்கணும். பொதுவா தோட்டங்காட்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய எனப்பொலியில நம்ம வரப்ப கொஞ்சம் தள்ளி விழுதாலே நமக்கு கோவம் வரும். என்னன்னு கேட்கும்போது சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா நமக்குன்னு ஒரு தன்மானம் இருக்கு. நான் முறையா தானே கேட்டேன், நீ என்ன இவ்வளவு வேகமா பேசுறேன்னு நமக்கு ஒரு ரோசம் வரும். அப்படிப்பட்ட தமிழருடைய பண்பாடு, தன்மானத்தை பாதுகாக்கக்கூடிய, நம்முடைய உரிமைகளை நாம் போற்றி வணங்கக்கூடிய நம்முடைய பண்பாடுகளை, நம்முடைய அடையாளங்களை, தமிழருடைய அடையாளங்களை தொடர்ந்து மத்திய அரசு, மோடி அரசு ஒவ்வொன்றாக பறித்து வருகிறது. அதுக்கு எடப்பாடி அரசு துணை போகுது. எந்த நிலையிலையும் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு எடப்பாடி அரசு முன்வரவில்லை. மோடி என்ன சொல்றாங்களோ அதை எடப்பாடி கேட்கணும். இதுதான் இன்றைய ஆட்சியாளருடைய நிலைமை. அதை கண்டித்து அல்லது அழுத்தத்தை கொடுப்பதற்கு இந்த எடப்பாடி அரசாங்கத்தால் முடியவில்லை. மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர் போராட்டங்களை, சட்ட போராட்டங்களை முன்னெடுத்து இன்று அதிலே வெற்றி கண்டிருக்கின்றார் என்று சொன்னால், தமிழர்களுடைய நலன் காக்கின்ற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழக மக்களை காப்பாற்றி வருகின்றார். கொரோனா வந்துச்சு. மார்ச் மாசத்துல இருந்து நம்ம யாரும் வேலைக்கு போக முடியல, கடைகளுக்கு லீவ் விட்டாங்க, சிரமப்படக்கூடிய சூழல். ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுங்கன்னு மாண்புமிகு தளபதி அவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு சுட்டி காட்டினாங்க. ஆனா வெறும் 1000 ரூபாயை கொடுத்துட்டு மின் கட்டணத்துல 2000 3000 வசூல் பண்ணிட்டாங்க. நமக்கு 2000 ரூபாய் மின் கட்டணம் வந்தா அதிகாரிகிட்ட கேட்டா நீங்க பணத்தை கட்டிருங்க, இல்லைன்னா கட்டையை பிடிங்கிருவாமா. வேறு வழி இல்லாம அந்த நம்முடைய நகராட்சி பகுதிகளில் கொஞ்ச நஞ்சம் இருக்கிறதே ஒண்ணு லாட்டரி சீட்டு விற்கிது, இல்லைன்னா சந்து கடை விற்கிது, இதுல மீதி இருக்கிறதும் காலியாயிருது கொஞ்சம். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நிலையில் இந்த அரசு இல்லை. 2021 மே மாதத்தில் நடைபெறக்கூடிய இந்த பொது தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படக்கூடிய வகையில் குறிப்பாக தமிழகம் காப்போம் 2021 என்ற முழக்கத்தை கையில் எடுத்து நம்முடைய 105வது பூத்திற்குட்பட்ட அனைத்து வாக்காளர் 910 வாக்காளர்கள், அதில் ஏற்கனவே 100 பேர் உறுப்பினர்கள், இப்பொழுது 282 பேர் உறுப்பினர்கள் என்று சொன்னால் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 1031 பூத்துகளிலும் நம்முடைய 105வது பூத்தில் தான் முதல் நிலையை நாம் எட்டியிருப்போம் என்ற நிலையை உங்களிடத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களை சொல்லி, அதுக்காக ஃபர்ஸ்ட் ரேங்க் இப்ப நினைச்சிட வேண்டாம், இன்னும் போட்டி நிறைய இருக்கு, எல்லா பகுதியிலும் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ஒன்னே ஒண்ணு மட்டும் இந்த நேரத்துல, எவ்வளவு பேர் நம்ம இங்க வாடகை வீட்டுல குடியிருக்கோம், சொந்த வீடு இல்லை, இடம் இல்லை, நிறைய வாடகை வீட்டுல குடியிருக்கோம். இந்த அரசாங்கம் நமக்கு ஏதாவது வீட்டு மனைகளை கொடுக்குதா, இல்ல இடம் வீடுகளை கட்டி கொடுக்குறாங்களான்னா இல்லை. 2016 சட்டமன்ற தேர்தலில் இங்க 10 வருஷம் நீங்க எனக்கு ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் கால சூழல் அரவக்குறிச்சிக்கு போற மாதிரி ஆச்சு. ஆனா இங்க போட்டி போட்டவங்க தேர்தல் நேரத்துல நிறைய வாக்குறுதிகளை சொன்னாங்க, ஓட்டுகளை கேட்டாங்க. தேர்தல் முடிஞ்சு ஆட்சியும் இப்ப முடிய போகுது. ஆனா நம்ம வாடகை வீட்டுல தான் குடியிருக்கோம். ஆனா வெறும் 441 ஓட்டுல ஜெயிச்சேன்னு சொல்றவங்க எல்ஜிபி பெட்ரோல் பங்கு 22,000 ரூபா ஒரு சதுரடி, ஒரு சதுரடி 22,000 ரூபா விலை கொடுத்து அந்த பங்கையே விலைக்கு வாங்கியிருக்காங்க. நினைச்சு பார்க்க முடியுமா? சென்னையில திருவல்லிக்கேணியில ஹோட்டல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்லயே சதுரடி 16,000 தான். ஆனா இங்க 22,000 ரூபாய். அதே போல சுக்காலியூர்ல தோரணக்கல்பட்டி பகுதியில பஸ் ஸ்டாண்டை மாத்தணும் அப்படின்னு வேக வேகமா வேலையை செய்யக்கூடியவங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 130 ஏக்கர் விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஒரு ஏக்கர் 3 கோடி வரைக்கும் வாங்கியிருக்காங்க. இப்ப 130 ஏக்கர்னா என்ன ரேட்டுன்னு பார்க்கணும். ஆனா எனக்கு சொன்னவங்க 300 ஏக்கர் இருக்குங்க அப்படின்னாங்க. ஆக நம்ம வாடகை வீட்டில தான் இருக்கோம், நம்முடைய நிலை உயரவில்லை. சரி, அதுதான் போகுது. கொரோனா வந்தப்ப பொருள்கள் கொடுத்தாங்க, கொடுத்த பாமாயில நம்மளால பயன்படுத்த முடிஞ்சுதா? கொடுத்த அரிசிகளை நம்ம சாப்பாடாக்க முடிஞ்சுதா? கொடுத்த பொருட்களை பயன்படுத்த முடிஞ்சுதா? நம்ம அரவக்குறிச்சியில் எம்எல்ஏ இருந்தாலும் தலைவர்கிட்ட உத்தரவை எடுத்து நம்ம கரூர் தொகுதி முழுவதும் தரமான பொருளை கொடுத்தோம். இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த பொருளை, நாம் கொடுத்த பொருளை யாரும் குறை சொல்லல. சிறப்பா இருந்தது. கல்யாண மண்டபத்துக்குலாம் போகும்போது பேசிட்டு இருக்கும்போதே சொல்லுவாங்க, நல்ல பொருள் நல்லா இருந்தது, ஒன்று ரெண்டு கிடைக்கலன்னு தான் சொன்னாங்க, அதையும் முடிஞ்சா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிதான் சொன்னாங்க. ஆக நம்மை பொறுத்தவரை, தலைவரை பொறுத்தவரை கொரோனா காலமாக இருந்தாலும் தமிழக மக்கள் எந்த சிரமத்திற்கும் ஆளாகிவிடக் கூடாது என்பதற்காக தமிழகம் முழுவதும் உணவுப் பொருட்கள், உணவுப் பொட்டலங்கள், மளிகை பொருட்கள், அரிசிகள் உள்ளிட்ட நிவாரணங்களை வழங்கி தமிழக மக்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் விளங்கிக் கொண்டிருக்கின்றன. உங்களிடத்தில் நான் பாதம் தொட்டு கேட்பதெல்லாம் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய தன்மானத்தை, நாம் இழந்த தமிழகத்தினுடைய பண்பாடுகளை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இன்று நெஞ்சுரத்தோடு மத்திய அரசை மோடியை எதிர்க்கக்கூடிய ஆளுமை மிக்க தலைவராக மாண்புமிகு தளபதி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய இந்த முன்னெடுத்திருக்கக்கூடிய எல்லோரும் நம்முடன் என்ற இணையவழி உறுப்பினர் சேர்க்கையில் இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் நகர கழகத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்து தமிழகம் காப்போம் 2021 வாக்களிப்பீர் உதயசூரியன் தளபதி அவர்களை முதல்வராக அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.